கணமொழி சரியா தவறா வினாக்கள் பயிற்சி. Set theory right or wrong questions exercise. முதல் வினா, பின்வருவனவற்றுள் எவை கணங்களாகும்? வினாவை புரிதல், கணங்களை கண்டுபிடித்தல், விடை பகர்தல். இதுதான் ப்ரொசீஜர். முதல் சப்டிவிஷன், ஒன்று முதல் நூறு வரையுள்ள பகா எண்களின் தொகுப்பு. ஒன்றுல இருந்து நூறு வரைக்கும் உள்ள எல்லா பகா எண்களையும் எல்லாருமே ஒரே மாதிரி தான் எழுத போறோம். அதனால இது நன்கு வரையறுக்கப்பட்ட தொகுப்பு. மேலும் உறுப்புகளை எழுத முடியும். அதனால இது ஒரு கணம். வெல் டிஃபைன்டு ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கிறதுனால இது ஒரு கணம். ரெண்டாவது சப்டிவிஷன், இந்தியாவில் உள்ள செல்வந்தர்களின் தொகுப்பு. இந்த செல்வந்தர் அப்படிங்கிற வார்த்தை வரையறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா செல்வந்தர் என்பது நன்கு வரையறுக்கப்பட்டவையாக ஏற்பது கடினம். ஏனெனில் நாம் செல்வந்தர் என எண்ணும் ஒருவரை பிறர் அவ்வாறு கருத வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இது ஒரு வெல் டிஃபைன்டு ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கிற செட்டா இருக்காது. சந்தேகத்திற்கு சற்றும் இடமின்றி அமையும் தொகுப்புகளே கணங்களாகும். சோ இது ஒரு கணம் அல்ல. மூன்றாவது சப்டிவிஷன், இந்தியாவில் உள்ள ஆறுகளின் தொகுப்பு. யார் எழுதினாலும் ஆறுகளுடைய பெயர் மாறப்போறதில்லை. இது நன்கு வரையறுக்கப்பட்ட தொகுப்பாக அமைகிறது. இது வெல் டிஃபைன்டு கலெக்ஷன்ஸ். அதனால இது ஒரு கணம் ஆகும். நான்காவது சப்டிவிஷன், வளைகோல் பந்தாட்டம். நன்றாக விளையாடும் வீரர்களின் தொகுப்பு. வளைகோல் பந்தாட்டம்னா ஹாக்கி. இந்த ஹாக்கிய நம்ம நல்லா விளையாடுறவங்க அப்படின்னு நினைக்கிறவங்க மத்தவங்க பார்வையில நல்லா விளையாடாதவங்களா இருக்கலாம். வளைகோல் பந்தாட்டத்தை நன்றாக என்பது நன்கு வரையறுக்கப்பட்டவையாக ஏற்பது கடினம். ஏனெனில் நாம் நன்றாக விளையாடும் வீரர் என ஒருவர் கருதப்பட்டால் மற்றவரும் அவ்வாறு அவரை எண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது சந்தேகத்திற்கு இடமளிக்கும். அதனால இது ஒரு கணம் அல்ல. இரண்டாவது வினா, பின்வரும் ஆங்கில சொற்களில் உள்ள எழுத்துக்களை பட்டியல் முறையில் எழுதுக. வினாவை புரிஞ்சுக்கோங்க, பட்டியல் முறை தயாரிங்க, விடை பகருங்கள். இந்தியா இந்த வார்த்தையில் உள்ள எழுத்துக்களை எழுத போறோம். இதுல ஐஎன்டிஐஏ ஐ மட்டும் ரெண்டு தடவை வருது. ரெண்டு தடவை வந்ததுன்னா ஒரு தடவை எழுதுனா போதும். So A is a set of elements, I N D and A, அவ்வளவுதான். இதுதான் தேவையான செட்.
ரெண்டாவது subdivision Parallelogram. P A R A L L E L O G R A M. இதுல எல் மூணு தடவை வந்திருக்கு, ஒரு தடவை எழுதுனா போதும். ஆர் ரெண்டு தடவை வந்திருக்கு, அதையும் ஒரு தடவை எழுதுனா போதும். ஏ மூணு தடவை வந்திருக்கு இல்லையா, அதையும் ஒரு தடவை எழுதுனா போதும். ஸோ இங்க மொத்தமா இருக்கிற எழுத்துக்கள்ல ஏ ஒரு தடவை எழுதணும், எல் ஒரு தடவை எழுதணும், ஆர் ஒரு தடவை எழுதணும், அவ்வளவுதான். மிச்ச எல்லா எழுத்துக்களையும் அப்படியே கனெக்ட் பண்ணிடலாம். ஸோ எழுதணும்னா இந்த செட்டை பின்னு வச்சுக்கோங்க. B is a set of elements P A R L E O G and M. இதுதான் ரோஸ்டர் ஃபார்ம். மூணாவது subdivision Mississippi. M I S S I S S I P P I. இதுல I S P இதெல்லாம் ஒவ்வொரு தடவை எழுதுனா போதும். எக்ஸ்ட்ராவா ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கு, எம். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து எழுதிட்டா A is a set of elements M I S and P. நாலாவது சப்டிவிஷன்
செக்கோஸ்லோவாக்கியா.
ஸோ ஒரு தடவை வந்தது பிரச்சனை இல்லை, இரண்டு முறை வந்ததெல்லாம் ஒரு தடவை எழுதுனா போதும். So B is a set of element C Z E H O S L V A K I. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாம்.